எல்லோருக்கும் இனிய வணக்கம். அன்பும் அகிலமும் என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களோட தொடர்புகளில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இது இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது தமிழின் இனிமை ஆறாவது பதிவு. ஏற்கனவே 5 பதிவுகளை நான் போட்டிருக்கிறேன். இது ஆறாவது பதிவு. மிக சுருக்கமான பதிவு, ஆனால் உபயோகமான பதிவு. பால் என முடியும் சொற்கள். இந்த பதிவினுடைய தலைப்பு அதுதான். நந்தகோபால், கோபால், போபால், தனபால், வேணுகோபால் அண்டு முடிவாக மணிப்பால். இப்படி பெயர்களிலே அந்த பால் என்ற வார்த்தை அந்த சொல் சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்த போல் பார்ப்பீர்களானால் ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன் பால். இந்த சொற்கள் எல்லாம், இந்த 5 சொற்களுமே பால் என்று முடிகிறது. இந்த 5 சொற்களையுமே நாம் வந்து இலக்கண ரீதியாக கொண்டு செல்லலாம். எப்படி என்றால், இலக்கணம் கற்பதற்கு மாணவர்களுக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் இந்த இடத்திலே இதை கற்பித்த பிறகு, இதை சொல்லிக் கொடுத்த பிறகு பால் எத்தனை எப்படி என்ற கேள்வி வரும். பால் 5 வகைப்படும். அவை யாவைன்னு கேட்டால் பையன் அழகாக சொல்லிடுவான். ஸோ நம்ம இலக்கணத்தை வந்து இன்டைரக்டாக மறைமுகமாக இப்படி எடுத்துகிட்டு போனாக்கா இலக்கணம் அவனுக்கு சுவையாக இருக்கும், ஈஸியாக கற்றுக்குவான். அதுதான் ரொம்ப இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது ஆறாவது பதிவாக போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி சில பதிவுகளை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, ரெண்டு ஒரு நண்பர்கள் பாராட்டியிருக்கிறீங்க, கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து இந்த பதிவை பாருங்கள், கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த பதிவுகளானது உபயோகமாக இருக்கும். இன்னும் வருங்காலத்தில் நிறைய பதிவுகளை தமிழை எப்படியெல்லாம் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு நிறைய பதிவுகளை போட இருக்கிறேன். தேவை உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆர்வம்தான். எல்லோருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.